இன்று எங்களுடைய குர்ஆன் மதரசாக்கள் சம்பந்தமாக பேசுகின்ற சந்தர்ப்பங்களில் எல்லாம் விரும்பியோ விரும்பாமலோ எங்களுடைய மாலை நேர அதிக அதிகரித்து இருக்கின்ற அந்த மாலை நேர கல்வி நிறுவனங்கள் எங்களுடைய குர்ஆன் மதரசாக்களை, பல குர்ஆன் மதரசாக்களை விழுங்கி சாப்பிட்டிருக்கின்ற ஒரு துரதிர்ஷ்டமான நிலை இருக்கிறது. இந்த கல்குடா தொகுதியிலே கோரளைப்பற்று மேற்கு, கோரளைப்பற்று மத்தி பிரதேசங்களிலே மூடப்பட்டிருக்கின்ற குர்ஆன் மதரசாக்கள் பதிவு செய்யப்பட்டு மூடப்பட்டிருக்கின்ற மதரசாக்களுடைய பட்டியலை பார்க்கின்ற போது இயங்குகின்ற மதரசாக்களை விட மூடப்பட்டிருக்கின்ற மதரசாக்கள் அதிகமானவைகளாக இருக்கின்றன. அதற்கு காரணம் என்ன என்று பார்க்கிற போது இந்த மதரசாக்களை நோக்கி வருகின்றவர்களுடைய எண்ணிக்கை இன்றைய காலகட்டத்தில் குறைவாக இருக்கிறது. எங்களுடைய பிள்ளைகள் பாடசாலை கல்வியை முடித்ததில் இருந்து டியூஷன் டியூஷன் என்று அந்த கலாசாரத்தை நோக்கி மிக வேகமாக செல்வதன் காரணமாக சாதாரணமாக இரண்டு மணிக்கு இரண்டரை மணிக்கு பாடசாலையிலிருந்து பிள்ளை வந்தால் மூன்று மணியிலிருந்து பிள்ளைக்கான டியூஷன் ஆரம்பமாகின்ற ஒரு நிலையை பார்க்கிறோம். அது ஓஎல் பிள்ளைகளுக்கு, ஏஎல் பிள்ளைகளுக்கு அல்லது ஸ்காலர்ஷிப் எழுகிற பிள்ளைகளுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அதை செய்கிறோம் என்றால் அதை நாம் பொருந்திக் கொள்ள முடியும். ஆனால் சாதாரணமாக முதலாம் ஆண்டு பிள்ளைகள்ல இருந்து ஏன் வீடுகள் இன்றைக்கு நேசரி பிள்ளைகளுக்கு கூட டியூஷன் நடக்கின்ற ஒரு சூழ்நிலையை நாங்கள் பார்க்கிறோம். இத்தகைய மேம்பட்ட கலாச்சாரத்தின் ஊடாக, பண்பாடுகள் ஊடாக எங்களுடைய குர்ஆன் மதரசாக்கள் நிறைய இழுத்து மூடப்பட்டிருக்கின்றன. இன்னும் பல மதரசாக்கள் மூட வேண்டிய ஒரு ஜீவ மரண போராட்டத்திலே இருந்து கொண்டிருக்கின்றன. இத்தகைய ரஹ்மா போன்ற குர்ஆன் மதரசாக்கள், ஜக்கியா போன்ற குர்ஆன் மதரசாக்கள் இந்த நீரோட்டத்திலே, இந்த காலத்தின் தாக்கத்துக்குள்ளே நின்று பிடித்த தாக்கு பிடிக்கின்ற மதரசாக்களாக இருந்து செயற்படுகிறது என்றால் கட்டாயம் அதனை வடல் வழி நடத்துகின்ற நிர்வாகங்களும் அதனை நடத்துகின்ற முஅல்லிம்களும் அதற்கு பங்களிப்பு செய்கின்ற ஒத்துழைப்பு வழங்குகின்ற பெற்றோர்களும் இந்த இடத்திலே நன்றியோடு நிறைவு கூறப்பட வேண்டியவர்கள் என்பதை நான் இந்த இடத்திலே சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். உண்மையில் ஒரு முஸ்லிம் அடிப்படையான குர்ஆனுடைய வசனங்களை ஓதத் தெரியாமல் இருப்பது என்பது, அவன் மார்க்கத்தின் அடிப்படையான அம்சங்களை தெரியாமல் இருப்பது மிகவும் துயரமான ஒரு விஷயமாகும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், உங்கள மிகச்சிறந்தவர் குர்ஆனை கற்றவர் தான், அதனை மற்றவருக்கு கற்றுக் கொடுப்பவர் தான் உங்கள மிகச்சிறந்தவர். நாங்கள் மிகச்சிறந்தவர் யார் என்று யார் யாருக்கெல்லாம் என்ன பட்டங்களையும் பதவிகளையும் கொடுத்து செல்வாக்கையும் மத மதிப்பு மரியாதையும் கொடுத்து நாங்கள் அவர்களை இடை போட்டு பார்த்தாலும் மார்க்கத்தின் கண்ணோட்டத்திலே, மார்க்கத்திலேயே இடைபோடலிலே இந்த உலகத்தில் மிகச்சிறந்தவர்கள் குர்ஆனை கற்றவர்கள். அதனுடைய அர்த்தம் மறுபொருள் என்ன? குர்ஆனை கற்றுக்கொள்ளாதவர்கள் மோசமானவர்கள்.
ஒரு முஸ்லிமாக இருந்து கொண்டு குர்ஆனை ஓத தெரியவில்லை என்றால், அந்த குர்ஆனை ஓத கற்றுக்கொள்ளவில்லை என்றால் அவன் மோசமானவன் என்ற கருத்தை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தி நமக்கு சொல்கிறது. எனவே இதை கற்றுக்கொள்கின்ற பணியும் பிறருக்கு கற்றுக் கொடுக்கின்ற பணியும் இத்தகைய கல்வி நிறுவனங்களால் இந்த உலகம் அழிகின்ற நாள் வரைக்கும் தொடர்ந்து கொண்டிருக்க வேண்டும். அவ்வாறான ஒரு தொடர்ச்சி தான் இந்த சூழலிலே வாழ்கின்ற முஸ்லிம் சமூகத்துடைய, முஸ்லிம் சமூகத்தின் இளம் சிறார்களுடைய பிஞ்சுகளுடைய உள்ளங்களிலே ஈமானை, மார்க்கத்தின் அடிப்படையான அம்சங்களை விதைப்பதற்கான வாய்ப்பாக, சந்தர்ப்பமாக அமைந்துவிடும். குர்ஆன் மத்ரஸாக்களிலே பல குறைபாடுகள் இருக்கிறது. அதனை கற்பிக்கின்ற ஆசிரியர்களிலே சில குறைபாடுகள் இருக்கிறது. அதனுடைய பாட விதானங்களிலே சில குறைபாடுகள் இருக்கிறது. இன்றைய நவீன சூழலுக்கு ஏற்ற மாதிரியான கற்பித்தல் முறைகள் இல்லை என்ற குறைபாடுகள் எல்லாம் இருக்கிறது. இவையெல்லாம் இருக்கிறது என்பதற்காக இந்த குர்ஆன் மத்ரஸாக்களை நானோ நீங்களோ திடுதெப்பென்று இழுத்து மூடிவிட முடியாது. அவற்றை சீர் செய்வதற்கான, அவற்றை ஒழுங்குபடுத்துவதற்கான முயற்சிகள் பற்றித்தான் இவற்றை இந்த சமூகத்திலே இன்னும் தாக்கம் உள்ளதாக, வீச்சுள்ளதாக மாற்றுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்றுதான் நாம் எல்லோருமாக சேர்ந்து சிந்திக்க வேண்டிய தருணத்தில் நாங்கள் எல்லாரும் இருக்கிறோம்.